வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்ப வாழ்வருளும் கந்தர் அனுபூதியின் 11வது பாடல். கூ கா என என்கிளை கூடி அழப் போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசலவேலவ நாலுகவி தியாகா சுரலோக சிகாமணியே. எல்லாம் வல்ல திருச்செங்கோட்டு வேலவனாக இருக்கின்ற முருகப்பெருமானே, தேவர்களின் சேனாபதியாக விளங்கி அவர்களின் சிகாமணியாக, அமர சிகாமணியாக விளங்குகின்ற பெருமானே, உன்னுடைய திருவருளால் நான் மெய்ப்பொருளை உணர்ந்து கொண்டேன். பல இடங்களில் பல சமயங்களில் எனக்கு மெய்ப்பொருள் உணர்த்திய இறைவன் நீ. அந்த மெய்ப்பொருளை உணர்ந்த எனக்கு என்னுடைய இறப்பின் பொழுது என் கிளைகளெல்லாம் சுற்றங்களெல்லாம் கூடி அழுது அரற்றி நிற்காமல் நிறைவான நிம்மதியான அமைதியான இறுதி காலத்தை எனக்கு தர வேண்டும் என்ற வேண்டுகோளை அவனிடத்தில் வைத்து தமிழ் புலவர்களுக்கெல்லாம் கவித்துவம் அருள்கின்ற மதுரகவி, சித்திரகவி, ஆசுகவி, வித்தாரகவி என்ற அந்த கவித்துவத்தை எல்லாம் அருளுகின்ற பெருமானே, அப்படிப்பட்ட தமிழ் புலவனாக இருக்கின்ற நீ எனக்கும் பல இடங்களில் பல நேரங்களில் மெய்ப்பொருள் பேசியிருக்கின்றார். அந்த மெய்ப்பொருள் என்னவென்றால், உலகமெல்லாம் இருக்கின்ற பொருள்கள் பொய்ப்பொருள்கள், இறைவன் திருவடியே மெய்ப்பொருள் என்பதை உணர்ந்துவிட்டால் உலகத்தில் துன்பமில்லை, துயரில்லை, இன்பமே என்னாலும் துன்பமில்லை என்பது போல இறப்பு என்று நினைக்கின்ற பொழுதே எல்லோரும் மனம் வாடி விடுகிறார்கள், சோர்ந்து விடுகிறார்கள். ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பேரினை நீக்கு பிணமென்று பெயரிட்டு சூரையங்காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரினில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று திருமந்திரத்தில் கூறுவது போல, அது ஒரு நிகழ்வாக இல்லாமல், அது ஒரு சாதாரண மரணமாக இல்லாமல் ஒரு சிறப்பான இறப்பாக இந்த உலக வாழ்வை நீத்தல் என்பது ஒரு சிறந்த நிலையாக இருக்க வேண்டும், நல்ல வாய்ப்பாக அது அடியார்களுக்கு வாய்க்கும் என்பதை பல பாடல்களில் உணர்த்திச் செல்கின்றார். ஊரும் சதமல்ல, உற்றார் சதமல்ல, உற்று பெற்ற பேரும் சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளும் சீரும் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்தில் யாரும் சதமல்ல, நின்றாள் சதம் கச்சி ஏகம்பனே என்று பட்டினத்தார் பாடுவது போல யமபயம் இல்லாமல் மரண பயம் இல்லாமல் நாம் வாழத் தலைப்பட்டு விட்டோமானால் இந்த உலகில் உயர்வில்லை, தாழ்வில்லை, நிறையில்லை, குறையில்லை, எல்லாம் நிறைவாக இறைவனுடைய திருவருளை பெறுவதற்கு எல்லா காலத்திலும் இளமை காலத்தில் வேறு வேறு சிந்தனைகளில் இருந்துவிட்டு கடைசி காலத்தில் பார்த்து கொள்ளலாம், இறை வழிபாட்டை வைத்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் எல்லா காலத்தும் அவனுடைய திருவடியே நினைக்கின்ற மனம் இருந்துவிட்டால், அவனே மெய்ப்பொருள், அவனே துணை என்று நினைத்துவிட்டால் ஒரு துன்பமில்லை, துயரில்லை. அதைத்தான் கந்தர் அலங்காரத்திலும் சூலம் பிடித்து யமபாசம் சுழற்றி தொடர்ந்து வரும் காலந்தனக்கும் ஒரு காலம் அஞ்சேன். கடல் மேல் எழுந்த சூல ஆலம் குடித்த பெருமான் குமாரன் ஆறுமுகவன் வேலும் திருக்கையும் உண்டே நமக்கோர் மெய்த்துணையே என்று அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்திலே பாடுவது போல அவனே துணை, அவனே கதி, அவனே மெய்ப்பொருள் என்று இருந்தோமானால் நம்முடைய வாழ்விலே எல்லா நிறைவும் தானாக வரும் என்பதைத்தான் இந்த பாடலில் உபதேசித்தார் அருணகிரிநாதர். பாடல் கூகா என என் கிளை கூடி அழப் போகாவகை மெய்ப்பொருள் பேசியவா நாகாசல வேலவ நாலு கவி தியாகா சுரலோக சிகாமணியே என்பது பாடல். நாளையும் வளரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.